மீன ராசி காலபுருஷனுக்கு 12, காலபுருஷனுக்கு அயன சயனம், சனீஸ்வரர் அருள் தரும் அனுகூலமும் அனுகிரகமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் அங்கே ஜென்மச்சனியாக இருக்கின்றார். ஜென்மச்சனியாக இருக்கின்றார். இவ்வளவு தூரம் கும்பத்திலிருந்து இப்ப ஜென்மச்சனியா போயிட்டார். மேசத்துக்கு விரயச்சனியா இருக்கின்றார், கும்பத்துக்கு பாதச்சனியா இருக்கின்றார். அப்ப ராசிக்கு 12ஆம் இடத்தை, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை 9ஆம் பார்வையும், 8ஆம் இடத்தை 5ஆம் பார்வையும், 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையும் பார்க்கும்போது 12ஆம் இடத்தை 9. அப்ப செலவை குறை. வீட்டுக்கார மட்டும் சொல்லிருங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க. வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறவங்க மீன ராசி, விருச்சக ராசி, கடக ராசி, தனுசெல்லாம் மீன வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கும். 12ஆம் இடத்தை 9ஆம் பார்வை பார்க்கும்போது அப்ப நல்லா பாக்கியத்தை கொடுத்துரு. 8ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. அப்பா தாலி பாக்கியம் சரி, நோய் நொடி சரி, நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், வம்பு வழக்கு, கோர்ட்டு, பஞ்சாயத்து, அப்பா இப்ப தப்ப நிம்மதி பெருமிச்சு. ஏன் அந்த 8ஆம் இடம் வம்பு வழக்கை யார் பாக்குறா? 5ஆம் இடம். என் பையன் பிறந்த நேரத்துல இருந்து கோர்ட்டுக்கு போறேன், என் பையன் பிறந்த நேரத்துல இருந்து அந்த வண்டி கேஸ் முடிஞ்சிருச்சுடா, ரொம்ப இழுத்துக்கிட்டு சப்பா இழுத்துட்டு தான் அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு சொல்றோம்ல, பிராக்டிக்கலா சொல்றோம். அடுத்த 10ஆம் இடத்த 9ஆம் பார்வை, 10 தொழில் பாருங்க. 10ஆம் இடத்த சாரி 7ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 7 பார்ட்னர்ஷிப் மூலம் முதலாளி ஆகிறது. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் ஆயிட்டா அவங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கிடுவாங்க. அப்ப ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்க்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவங்க பார்ட்னர்ஷிப் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்க ராசிக்கு, உங்களுடைய ராசி மீன ராசிக்கு பாருங்க, உங்க ராசிக்கு 4ல இருக்காரு. ஆனா பார்வை மட்டும் பாருங்க, 12ஆம் இடத்த 9ஆம் பார்வை, 8ஆம் இடத்த 5ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை பார்க்கும் பொழுது பலனுள்ள உங்க வீட்டுக்காரருங்க. தனுசுக்கு சொன்னால அதே மாதிரிதான் உங்க வீட்டுக்காரர், உங்க மேனேஜிங் டைரக்டர், அவர் தான் உங்களுக்கு எல்லாம் செய்யறார். அப்ப செய்யும் பொழுது மஞ்சள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா பணிகளும், எல்லா யோக நிலையிலும், எல்லா தவ நிலையிலும், எல்லா தொண்டு நிறுவனங்களும், எல்லா கரும்பு சர்க்கரை ஆலை, சுகர் கேன், இப்படிப்பட்டது உங்களுக்கு வேண்டிய தொழில், கேட்டரிங், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, பூக்கள், புஷ்பங்கள், உயர்வுள்ள எல்லாமே ஹை குவாலிட்டி. குரு வேலை செய்வாரா? குரு வேலை செய்ய மாட்டார். குரு என்ன பண்ணுவார்? கமாண்டிங் பண்ணுவார். Not for request.
என்னைக்குமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டார். சட்டம்னா சட்டம் தான், சட்டம் என் கையில்ங்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு நிச்சயமாக ஒரு நல்ல உங்களுடைய குரு உங்க வீட்டுக்காரர், உங்களுடைய குரு உங்களோட மேனேஜிங் டைரக்டர். அப்போ உங்க வீட்டையே, அதான் நான் சொன்னேன், உங்க 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை உங்க தனுசை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்க வீட்டுல தான் பிள்ளை தான் கொள்ள மாட்டோம், கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க என் பிள்ளைங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக சனி ஏழரை சனீஸ்வரருடைய ஆட்கொண்டு அவருடைய ரிஜிஸ்டர் இருந்தாலும், ஏன்னா மீன ராசிக்காரங்களுடைய ஏழரை நடக்குது, ஏழரை நடக்குது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குருவால கண்டிப்பாக உங்களுக்கு குறைவு இல்லாத வாழ்க்கையை வரும். ஏன்னா அது வந்து ஏன் வரும்னா உங்களுக்கு உரியவர், உங்க ஓனர், அதனால குறைவில்லாத வாழ்க்கை வரும். குறிப்பாக மீனராசி நேயர்களுக்கு ஒரு குரு வழிபாடு திருவண்ணாமலை திருவானைக்கோவில். ஏன்னா திருவானைக்கோவில் வந்து திருவானைக்கால்ல வந்து எல்லா இடத்துலயும் குரு இருக்காங்க, எல்லா இடத்துலயும் ராகவேந்திரர், எல்லா இடத்துலயும் குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், ராமானுஜர், ரமண மகரிஷின்னு எல்லாமே நம்ம குருவாலாம் சொல்றோம். அம்பிகையிலேயே நம்ம குருவா சொல்றோம். ஆனா திருவானைக்கால்ல மட்டும் தாயார் பார்வதி தேவி தன் கணவனான பரமேஸ்வரனையே குருவாக ஆவகனம் பண்ணி அங்கே வழிபாடு செய்வதனால் அது மிகப்பெரிய பலனுள்ள பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட புனித தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்தோமானால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குருஷாத்த பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே. அவருடைய திருவடியை வணங்கி நேயர் பெருமக்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து கணித்து கொண்டு கேள்விகளை கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு டென்ஷன் வராம பாத்துக்கோங்க. எது வேணாலும் கேட்கலாம், எந்த கேட்டா சொல்ல போறோம், இல்லைன்னா நாளைக்கு கேளுன்னு சொல்ல போறோம். இந்த குரு பயிற்சியில 12 ராசிக்காரங்களும் குறைவில்லாத வாழ்வு பெறுமாறு வேண்டி பணிவுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.